வணக்கம். இந்த வாரமும் ஏவியேஷனில் வந்து வேர்ல்டில் நிறைய இன்ஃபர்மேஷன், நிறைய விஷயம் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூஎஸில் நடந்த ஒரு ட்ராஜிக் ஆக்சிடெண்ட்டு. கமர்ஷியல் ஏர்லைனும் ஒரு மிலிட்ரி ஹெலிகாப்டரும் நேருக்கு நேர் மோதிக்கிச்சு. ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எப்படி ஹெலிகாப்டர் வந்து அந்த ஏரோப்ளேனோட கிராஷ் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு ஏரோப்ளேனும் பார்த்துருப்பீங்க. இந்த கிராஷ் ஆன ஏரோப்ளேன் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஏர்லைன் ஓட ஏரோப்ளேன் AA5342, அதான் அதோட நம்பர். இந்த ஏரோப்ளேன் வந்து பார்த்திங்கன்னா விச்சிட்டா ட்வைட் ஐசன்ஹோவர் நேஷ்னல் ஏர்போர்ட் கேன்சாஸ்லேருந்து கிளம்பி Reagan National Airport Washington DC அதுக்கு வந்துட்டு இருந்தது. இந்த ஏரோப்ளேனுக்கு வந்து ஃபஸ்ட்டு அசைன் பண்ண ரன்வே வந்து பார்த்திங்கன்னா வேறு ரன்வே. ஆனால் அப்ரோச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரன்வே 33 வந்து இவங்க அசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு சாதாரணமான விஷயம். எல்லா நாளுமே இது ஏவியேஷனில் நடக்கும். இதனால் எந்த பிரச்சனையும் வராது. சப்போஸ் பைலட் அதுக்கு ரெடியாக இல்லை அப்படின்னா அந்த அப்ரோச் சொன்ன ரன்வே சேஞ்சை அவர் டினை பண்ணலாம், இல்லைனா கோ அரவுண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பிளேன் வந்து பார்த்திங்கன்னா ஐஎஃப்ஆரில் இருந்திருக்கு. ஐஎஃப்ஆர் அப்படின்னா என்னென்னா instrument flight rules. Instrument flight ரூல்ஸ்னால் ஏரோப்ளேனில் இருக்க டிஸ்பிளே இருக்கும்ல, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதை வந்து ப்ரைமரியாக வச்சு ஓட்டுறது தான் இன்ஸ்ட்ருமெண்ட் ஃப்ளையிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரொம்ப safe. 99% of the commercial airlines வந்து பார்த்திங்கன்னா ஐஎஃப்ஆரில் தான் வந்து ஃப்ளை பண்ணுவாங்க. சில பேர் மட்டும் லேண்ட் பண்ணும்போது விஎஃப்ஆரில் லேண்ட் பண்ணுவாங்க. அது வந்து அந்த டே அந்த வெதரை பொறுத்து இருக்கும். அதனால் 99% ஐஎஃப்ஆராக தான் இருக்கும். இந்த கிராஷ் ஆன பிளேன் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ஐஎஃப்ஆரில் தான் வந்து ஃப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த ஹெலிகாப்டர் வந்து பார்த்திங்கன்னா Black Hawk helicopter. இது வந்து ஆர்மியோட ஹெலிகாப்டர். ஸோ இவங்க வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இவங்க வந்து செக் ரைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செக் ரைட்னா என்னென்னா பைலட் டெஸ்ட். ஸோ எல்லா பைலட்டுக்குமே அந்த மாதிரி டெஸ்ட் வைப்பாங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு. ப்ளஸ் அவங்க வந்து கரண்ட்டாக வருது, கரண்ட்னா அவங்க அந்த ஃப்ளையிங் ஸ்கில்லை அப் டு டேட் இருக்கிறதா அந்த செக் ரைட் வைப்பாங்க. இது வந்து அவங்களுடைய usual flying one pattern, flying route. So அதனால் லேண்டிங்க்கு வந்த பிளேனுடைய அந்த ஏரியாவும் அவங்களுடைய யூஸ்வல் ஃப்ளையிங் அந்த ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வந்து கொலைட் ஆகுது. அந்த லேண்டிங் ஏரியாவும் ப்ளஸ் வந்து அந்த ஃப்ளையிங் பேட்டர்ன் அது வந்து ஒரு இடத்துல கொலைட் ஆகுது. ஸோ இந்த ஹெலிகாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஎஃப்ஆரில் இருந்திருக்காங்க. அந்த ரீகன் டவர் வந்து ஹெலிகாப்டர்கிட்ட பேசி நீங்கள் விஎஃப்ஆரில் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், நாங்கள் விஎஃப்ஆரில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹெலிகாப்டர் பைலட்டும் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த டவர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க ஹெலிகாப்டர் பைலட்கிட்ட, நீங்கள் வந்து அமெரிக்கன் ஏர்லைன் 5342வை பார்த்துட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவரும் வந்து நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஹெலிகாப்டர் பைலட்டும் அக்னாலேஜ் பண்ணுறாரு. இங்கே தான் ஒரு பெரிய குழப்பம் நடந்திருக்கு. அவர் எந்த பிளேனை பார்த்துருக்காரு அப்படின்னா, அவர் வந்து அந்த ஏர்போர்ட்லேருந்து டேக் ஆஃப் ஆன இன்னொரு ஃப்ளைட்டை பார்த்துட்டு அதுதான் வந்து AA 5342 plane அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்ருக்காரு. அது வந்து பார்த்திங்கன்னா ஹெலிகாப்டரோட ரைட் சைடில் இருந்திருக்கு. ரைட் சைடில் டேக் ஆஃப் ஆகிருக்கு. ஏன்னா ஏர்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது, லேண்ட் பண்ண பிளேன் பண்ண போகிற பிளேன் இங்கே வந்துட்டுருக்கு, ஹெலிகாப்டர் வந்து அதுக்கு அப்படியே பெர்பண்டிகுலராக வந்துட்டுருக்கு. ஸோ ரைட் சைடில் இருக்க பிளேனை பார்த்துட்டு அதுதான் வந்து அந்த பிளேன் நினச்சிட்டாரு. ஆனால் லெஃப்ட் சைடில் வந்து இருக்கிறது தான் இந்த கிராஷ் ஆன பிளேன். அவர் லெஃப்ட் சைட்லேருந்து பார்த்ததால் அவருக்கு அது தெரியல, அவர் மிஸ் பண்ணிகிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த பிளேன் வந்து பாஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க பின்னாடி நீங்கள் வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அவர் டிசெண்ட் ஆகிற பிளேன், அதாவது லேண்ட் ஆகிற பிளேன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கி வந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த ஹெலிகாப்டரும் ஃபுல் ஸ்பீடில் போய் நேருக்கு நேராக வந்து மோதி அங்கேயே வெடித்து அந்த ரிவரில் கீழே விழுந்துருச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் சொல்கிறது பார்த்திங்கன்னா 64 பேர் இந்த பிளெயினில் வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. இதில் 60 பயணிகள், 4 பேர் வந்து கேபின் க்ரூ அண்டு பைலட். இந்த ஹெலிகாப்டரில் வந்து பார்த்திங்கன்னா 3 சோல்ஜர்ஸ் இருந்திருக்காங்க. யாரையுமே காப்பாற்ற முடியல. ஏன் அப்படின்னா அந்த ரிவரில் விழுந்ததால் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அன்றைக்கி வந்து விண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. ப்ளஸ் வந்து அந்த தண்ணியில் வந்து நிறைய ஐஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ அதனால் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா யாரையுமே வந்து காப்பாற்ற முடியல. இந்த கிராஷ் வந்து பார்த்திங்கன்னா 15 வருஷத்தில் யூஎஸில் இதான் ரொம்ப ஒஸ்ட்டான கிராஷ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது திடீர்னு இந்த மாதிரி நடந்தது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. ஏன்னா இந்த மாதிரிலாம் யூஸ்வலாக நடக்காது. அதுவும் ஹெட் ஆன் ஹெட் கிராஷ்லாம் வந்து ரொம்ப ரேர் இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு வச்சுட்டு. ஆனால் இது ரொம்ப தவிர்க்க முடியாத விஷயமா நடந்துருச்சு. ஸோ இந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் என்ன அப்படின்னு ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஹெலிகாப்டரோட ட்ரைனிங் பேட்டர்ன், அந்த ட்ரைனிங் அந்த ரூட்டை வந்து மாற்றிருக்கிறதா வந்து யூஎஸ் ஆர்மி சொல்லியிருக்காங்க. இந்த ஏர்போர்ட் ப்ளஸ் ஏர் ஸ்பேஸே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்ஜஸ்டட் ஏர் ஸ்பேஸ். கன்ஜஸ்டட்னா என்ன அப்படின்னா ஏர்போர்ட் சின்னதுன்னு நான் சொல்ல வரல, இங்கே வந்து நிறைய ஏர் டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பிக்சரில் பாருங்கள்.
இந்த பிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ப்ளூ லைன் இருக்கும், அந்த பெரிய ஆரோ போட்டிருப்பேன் நான். ஸோ இந்த பெரிய ஆரோ என்ன சொல்லுது அப்படின்னா safety flight rules area, SFRA. அப்படின்னா என்னென்னா, இந்த இடத்துல ஃப்ளை பண்ணுறதுக்கு எல்லாராலையும் ஃப்ளை பண்ண முடியாது, ஒரு சில பைலட் மட்டும்தான் ஃப்ளை பண்ணுவாங்க. ஐ மீன் ஆஃப்டர் அப்ரூவல்லாம் வாங்கினதுக்கப்புறம் தான் அங்கே ஃப்ளை பண்ண முடியும். இந்த எஸ்எஃப்ஆர்ஏன்றது எங்கே போடுவாங்க அப்படின்னா, எங்கே வந்து ரொம்ப செக்யூரோ இல்லை நேஷ்னல் செக்யூரிட்டி ப்ளஸ் வந்து நேஷ்னல் மானுமெண்ட் இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இந்த எஸ்எஃப்ஆர்ஏ இருக்கும். இதுக்கப்புறம் இந்த சின்ன சர்க்கிள் இருக்குது பாருங்கள், இது வந்து ப்ராஹிபிட்டட் ஜோன். ப்ராஹிபிட்டட் ஜோன்னா பாதுகாக்கப்பட்ட பகுதி. ஏன் இது பாதுகாக்கப்பட்ட பகுதி அப்படின்னா, இது வாஷிங்டன் டிசி, இங்கே தான் வந்து உங்களுக்கு பென்டகன் இருக்குது, ப்ளஸ் ஒயிட் ஹவுஸும் இருக்குது. ஸோ இந்த ஏர்போர்ட்டுக்கும் அந்த ஒயிட் ஹவுஸ்க்கும் இருக்கிறதுக்கான பவுண்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிவர் தான். இந்த ரிவருக்கு ரைட் சைடு போயிட்டால் அந்த வாஷிங்டன் ஒயிட் ஹவுஸ் வந்துடும். லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏர்போர்ட். அதுவும் இல்லாமல் இங்கே ஏர் டிராஃபிக் வந்து பயங்கர கன்ஜஸ்டடாக இருக்கும், எப்போவுமே வந்துட்டு போயிட்டுருக்கும். ப்ளஸ் ஆர்மி ட்ரைனிங் வேறு நடந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் இது ரொம்ப கன்ஜஸ்டட் ஏரியா. இந்த இன்சிடெண்ட்டுக்கு அப்புறம் இந்த மாதிரி அவங்க வந்து ரீஒர்க் பண்ணுறாங்க அந்த பேட்டர்ன்லாம். ஸோ அதனால் இனிமே அந்த மாதிரி அசம்பாவிதம் நடங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பேட்டர்ன் ரீஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் வந்து என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம ஏர்போர்ட்டு இருக்கக்கூடாது, ஏன்னா இது வந்து ரொம்ப செக்யூர் ஏரியா, ப்ளஸ் இவ்வளோ கன்ஜஸ்டட் டிராஃபிக் இருக்கிறதால நம்ம ஏர்போர்ட்டை வேறு இடத்துக்கு மூவ் பண்ணணும்னு சில பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க. பட் ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, போக போக தான் பார்க்கணும். இதை பற்றின இன்னும் இன்ஃபர்மேஷன் எதாவது வந்ததுன்னா கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோ போடுறேன். மற்றபடி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.